எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். காலையில் வர்றதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அப்புறம் தாத்தாவை கூட்டிகிட்டு இங்கே வரும்போது 11:30 12 கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நண்பகல் வணக்கம். ஒரு முறை தாகூர் கிட்ட இந்த உலகம் எப்படி இவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, புதிய புதிய உயிர்கள் பறந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த உலகம் வந்து இவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அதே ஆனந்தமும் அதே மகிழ்ச்சியும் தான் புதிய புதிய வார்த்தைகளை கற்றுக்கணும். வார்த்தைகளும் அதே சந்தோஷத்தையும் அதே மகிழ்ச்சியையும் தான் நமக்கு கொடுக்குது. ஒரு புதிய புத்தகத்தை படிக்கும் போதும் சரி, அதில் கிடைக்கிற புதிய வார்த்தைகள் அது எந்த மொழியினதாகவும் இருக்கலாம். அது ஆங்கிலம் படிக்கும் போதும் அதே மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். அதை நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து பிரயோகப்படுத்தும் போது இன்னும் நமக்கு வந்து அது தமிழ் வார்த்தைகளும் அதே மாதிரி தான். சொற்களஞ்சியம், வொக்காபுலரி, நமக்கு எவ்வளோத்துக்கு நிறைய வார்த்தைகள் தெரியுதோ அவ்வளோத்துக்கு புது வார்த்தைகள், நியூ வேர்ட்ஸ், அது வந்து ஈக்குவல் டு நியூ வேர்ல்டு. இப்போ வந்து ஃப்ராய்டு ஒரு புக் சைக்கியாட்ரியில் எழுதுறாரு அப்படின்னா அவருக்கு அதை பற்றி 1000 வார்த்தைகள் தெரியும். அது அத்தனையும் வந்துட்டு அந்த ஒரு புதிய ஒரு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து புதுசாக உணர்றோம், இல்லை ஃபீல் பண்ணுறோம், இல்லை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அதை வெளிப்படுத்துறதுக்கே நமக்கு அத்தனை வார்த்தைகள் தேவை. ஸோ அந்த வார்த்தைகளுக்கான தேடல், ஒரு மொழி மேலே இருந்த தேடல் வந்து அந்த தேடல் இருக்கிறவங்க கண்டிப்பாக மொழிபெயர்ப்பு பண்ண முடியும். அது எந்த மொழியிலேருந்து நமக்கு ஒரு மொழி மேலே காதலும் கொஞ்சம் அக்கறையும் இருக்கிற யார் வேணாலும் மொழிபெயர்ப்பு பண்ண முடியும். They say a translator must remain invisible throughout the work. அவங்க வந்து இருக்கணும், they must remain, ஆனால் இன்விசிபிளாக இருக்கணும். அதாவது அவங்க அதை முழுமையாக கவனிக்கணும். அந்த எழுத்தாளர் முதல் எழுத்தாளரோட மனசு, மன ஓட்டம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதோட இமோஷன்ஸ், அப்போ தான் அவங்களால அந்த கதாபாத்திரங்களோட உலாவ முடியும். அதோட உண்மையான அது என்ன சொல்ல வருதுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த முதல்ல அந்த எழுத்தாளரோட மன ஓட்டம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த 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 லொக்காலிட்டி, அந்த ஊர், அந்த வட்டாரம், அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள், ஜாகிரஃபி, அந்த ஊரில் வளர்கிற செடி கொடிகள், மரங்கள், இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கரிசல் டிரான்ஸ்லேட் பண்ணிகிட்டு இருந்த போது கண்ணப்பன் அவன் வந்து அப்போ தான் அந்த ஊருக்குள்ளே வர்றான். கரிசல் மண்ணை முதல் முதலாக பார்க்குறான். அவன் செழிப்பான மண்ணிலேருந்து வந்தவன். அவனுக்கு வந்து அது எல்லாமே புதுமையாக இருக்குது. அங்கே அவ்வளோ அனலும் வெயிலும் கொடிய வெயில், அதெல்லாம் அவனுக்கு வந்து பழக்கம் இல்லாதது. அப்போ அவன் முதல்ல வர்றான். வரும்போது தாத்தா எழுதியிருக்கிறாங்க, ஆங்காங்கே இருந்த உடைகள் மனித நடமாட்டத்தை உறுதி செய்தன. வேற எந்த மனித நடமாட்டமே இல்லாத காடு மாதிரி இருக்குது, பாலைவனம் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த உடைகள் வந்து அதை உறுதி செய்தன அப்படின்னு. அப்போ எனக்கு உடைகள் அப்படின்னா நம்ம உடுத்துற உடைகள் அதுதான் எனக்கு தெரியுது. நான் அதை அப்படி தான் டிரான்ஸ்லேட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரொஃபஸர் மா ராஜேந்திரன் அதை சொன்னாங்க, உடைங்கிறது ஒரு மரம், அந்த முள் மரம் தான் வந்து உடை. அப்போ நமக்கு அந்த ஏரியாவோட ஜியாகிரஃபியும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் நான் அதை வந்து சரி பண்ணேன். ஸோ நமக்கு ஒரு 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 மொழிபெயர்ப்பு நம்ம பண்ணுறோன்னா மொழியில் நமக்கு ஆளுமை இருக்கிறது மட்டும் இல்லை, நம்ம அந்த அந்த எழுத்தாளரோட நம்மளால் பயணம் பண்ண முடியணும், அந்த மக்களோட நம்மளால் பயணம் பண்ண முடியும், அந்த ஊர், அந்த வழக்கம், அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாத்தோடையும் நம்மளை முதல்ல பரிச்சயப்படுத்தி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு ஒரு விஷயத்தை கடத்தவே முடியும். இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து அதனால ரொம்ப மெட்டிகுலஸாக பண்ணணும். ரொம்ப யாருனாலும் பண்ணலாம், ஆனால் வந்து அந்த மெட்டிகுலஸாக அதை பண்ணுற ஒரு அந்த அக்கறை இருக்கிற யாருனாலையும் அதை பண்ண முடியும். இன்னும் நிறைய இந்த மாதிரி இந்த கரிசல் வந்து இந்த பிளாக் சாயில் வந்து ஒரு பொதுத்தளத்தில் இவ்வளோ பேசப்பட்டதுக்கும் நல்ல பப்ளிஷர்ஸ் கிடைச்சதுக்கும் ரொம்ப முக்கியமான ரீசன் வந்து அதோட ரஸ்டிக் அந்த ரா ஃப்ளேவர் வந்து அது அப்படியே கடத்தப்பட்டது தான். அது வந்து இப்போது இங்கிலீஷ்லேயும் நிறைய ஸ்லாங்ஸ் இருக்கும். நம்ம வந்து அதை வந்து இப்போ ஒரு அமெரிக்கன் ஸ்லாங்கில் இப்போ நம்ம பேச்சுவாக்கில் இருக்கிறத அப்படியே ஒரு அமெரிக்கன் ஸ்லாங்லேயோ இல்லை ஒரு அந்த மாதிரி பேச்சுவாக்கில் நம்ம மாற்ற முடியாது. அதுக்கான சரியான வார்த்தைகள் உபயோகப்படுத்தி தான் மாற்ற முடியும். இப்போ சில வார்த்தைகளுக்கு ஆங்கிலத்தில் அதுக்கு இணையான வார்த்தைகள் இருக்காது. இப்போ கோவணம் அப்படின்னா கோவணம் அங்கிற ஒரு கல்ச்சர் அங்கே கிடையாது. அப்போ அதுக்கு இப்போ பாம்படம் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதுக்கு இணையான வார்த்தைகள் அங்கே கிடையாது. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சில வார்த்தைகளை இப்போ லாயின் கிளாத்னு மாற்றி நான் சில இடத்துல எழுதியிருந்தேன் கோவணம், அதுவே இடுப்பு துணி அந்த மாதிரி அர்த்தம் வரும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். சில வார்த்தைகளை அதோட ஒரிஜினாலிட்டி, அந்த உண்மையான வார்த்தையை நம்ம பிரயோகிக்கிறது தான் அந்த நாவல் அந்த அந்த ரா ஃபீல் அதை தான் கொடுக்கும். இப்போது முன்னாடி சின்ன வயசுலலாம் நிறைய கொரியன் சீரீஸ்லாம் பார்ப்பேன். எங்கள் தாத்தாவை கூட நான் ஹராபுஜி அப்படி தான் இப்போ வரைக்கும் என் ஃபோனில் சேவ் பண்ணிருக்கேன். ஹராபுஜிங்கிறது கொரியனில் தாத்தா. ஸோ நம்ம ஒரு புதிய ஒரு இலக்கியத்தை வாசிக்கிறோன்னா அது வேற ஒரு மொழியோடதுங்கிறது நமக்கு தெரிஞ்சு தான் நம்ம வாசிக்கிறோம். அதனால அதில் இருக்கிற சில வார்த்தைகள், சில இப்போ அண்ணேன்னு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்கன்னா நான் அதையெல்லாம் தமிழ்லே தான் அண்ணேன்னு தான் எழுதியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி நம்ம சில வார்த்தைகளை ரீட்டைன் பண்ணுறது வந்து வாசிக்கிறவங்களுக்கு அது புரியாமல் இருக்காது. நம்ம அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கீழே எழுதிக்கலாம். நம்ம எல்லாத்தையும் முழுக்க முழுக்க வந்து அந்த இன்னொரு மொழிக்கு மாற்றணுங்கிறது கிடையாது. சில சில அந்த ரூட் வேர்ட்ஸ், இப்போது எல்லாத்துக்கும் ஒரு எட்டிமாலஜி இருக்கும். அந்த ஒரு வார்த்தைகளை நம்ம தேடும்போது அந்த வார்த்தை எப்படி வந்தது எப்படி வந்ததுன்னு நம்ம பார்க்கும்போது நிறைய மொழிகள் வந்து கனெக்டடாக நமக்கு ஃபீல் ஆகும். என் கூட வந்துட்டு நான் வந்து பிஜி பண்ணிட்டு இருக்கும்போது பிலிப்பைன்ஸ்லேருந்து ஒரு அவங்க வந்து நாங்கள் என்ஆர்ஐ கோட்டாலாம் இருக்கோம், அதில் அந்த மாதிரி ஒரு டாக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கிகில்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. கிகில்னா வந்து கிளுகிளுப்பு. தமிழில் வந்து கிளுகிளுப்புங்கிற வார்த்தை இருக்குது. அது ஒரு மாதிரி இந்த பட்டாம்பூச்சி வர மாதிரி ஒரு ஃபீல்.
நமக்கு வந்து சின்ன ரொமான்டிக் கனெக்ஷன் கூட இருக்கும் அதுக்கு. ஆனால் இதுக்கு இணையான ஒரு ஆங்கில வார்த்தையை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு நான் தேடி எனக்கு அது கிடைக்கல. ஆனால் எங்கேயோ ஒரு பிலிப்பைன்ஸ் லாங்குவேஜுக்கும் அந்த கிளுகிளுப்பும் கிகிலும் ரொம்ப கனெக்ட் ஆகுதுல்ல. ஸோ நம்ம வந்து நிறைய நம்ம மொழியோட வேர்களை தேடும்போது நம்ம எங்கெங்கேயோ கனெக்டடாக இருப்போம். நமக்கு வந்து இப்போது நம்ம இந்தியாவே வந்து பல மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி அண்டார்டிகா அண்ட் ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அது ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் வந்து இதோட சேர்ந்து ஹிமாலயாஸ் ஃபார்ம் ஆகி, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அப்படி அந்த வேர்களை தேடும்போது நமக்கு எங்கெங்கெங்கேயோ போயிடுவோம். நம்மளோட ஜியாகிரஃபியை கற்றுக்கலாம் இன்னும் நல்லா, நம்மளோட மொழியோட ஆழம் எங்கேருந்தெல்லாம் நமக்கு இன்ஃப்ளூயன்சஸ் இருந்திருக்கு, நம்ம கடலோரமாக இருக்கிறதுனால நமக்கு அரேபியன் இன்ஃப்ளூயன்சஸ், இந்த மாதிரி நிறைய நம்ம மொழியோடு இருக்கிறது நம்ம வந்து அந்த வேர்களை தேடும் போது தான் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக கரிசலில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் ஃபேஸ் பண்ணது என்னென்னா, அதில் நிறைய வசை சொற்கள், நிறைய கெட்ட வார்த்தைகள், நிறைய சொல்லத்தகாத வார்த்தைகள்லாம் நிறைய இருந்தது. அதை வந்து அப்படியே ஆங்கிலப்படுத்துறது வந்து ரொம்ப கடினமாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது வந்து எழுத்தாளர் அம்பை. அவங்க எனக்கு ஒரு ஆங்கில கெட்ட வார்த்தை அகராதி அனுப்பி விட்டாங்க. அந்த புத்தகத்துலேருந்து ஆல்மோஸ்ட் எல்லா வார்த்தைகளுக்கும் ஈக்குவலண்ட்டாக நம்ம வந்து கேட்காத வார்த்தைகள்லாம் அதில் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு அகராதி எனக்காக தயார் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா நம்ம அதுக்கு சரியான வார்த்தை அங்கே போடாட்டா அங்கே அந்த அதோட சாரம் இல்லைன்னா அதோட காரம் அது வந்து கிடைக்காது. அந்த அந்த வார்த்தைகளையும் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முடிஞ்சது என்னால். ஸோ அதுக்கு வந்து சரியான கைடன்ஸ் சரியான நேரத்தில் கிடச்சது தான் எனக்கு வந்து முக்கியமான காரணம். இன்னும் இந்த ஒரு புக்கை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வந்துட்டு எப்படி முதல்ல எனக்கு தோணுச்சு அப்படின்னா, எனக்கு சின்ன வயசுலேயே தாத்தாங்கிற ஒரு பிம்பம், தாத்தா வந்து ரொம்ப பெரியவங்க, அவங்களோட ஸ்டாண்டர்ட் இல்லைன்னா அவங்களோட ஒர்க்கு வந்து எல்லா இடத்துக்கும் சொல்லணும், எல்லாத்துக்கும் சொல்லணும்னு எனக்கு சின்ன வயசுலேயே ஆசை. ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் மலையாளிஸ் தான். அப்போது அவங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி மலையாளத்தில், அப்புறம் வந்து கொஞ்சம் இங்கிலீஷில் அப்படியெல்லாம் சொல்லுவேன். அப்புறம் நான் இதை ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் கொஞ்ச நாளாகவே இதை பண்ணணும் அப்படின்ட்டு. ஒரு ப்ராப்பராக டைம் கிடச்சது வந்து நான் இந்த கோவிட் குவாரண்டைனில் தான். ஸோ கோவிட் டைமில் டியூட்டி பார்க்கும்போதெல்லாம் ஒரு வாரம் டியூட்டி, ஒரு வாரம் குவாரண்டைன் அப்படி இருக்கும். அந்த ஒரு வாரம் குவாரண்டைன் வந்து எங்களுக்கு, நான் சென்னையில் படிச்சுட்டு இருந்தேன் அப்போது, ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் மகளிர் மகப்பேறு மருத்துவம் படிச்சுட்டு இருந்தேன். அதனால எங்களுக்கு வந்து அந்த 1 வீக் குவாரண்டைன் நல்ல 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 பெரிய வசதியான லக்ஸரி ஹோட்டல்ஸ்லலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த 1 வீக்கில் ஆக்சுவலி எனக்கு நிறைய டைம் கிடச்சிது. எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீ டைம் எதுவுமே பண்ணாமல் அந்த நேரத்தில் கிடச்சிது. ஸோ அப்போ தான் வந்து அதை முழுமையாக முடித்தேன். அந்த ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் கிட்ட ஃபுல்லாக அதை வந்து பண்ணி முடித்தேன். இப்போ வந்து பிச்சிப்பூ டிரான்ஸ்லேட் பண்ணிகிட்ருக்கேன். பிச்சிப்பூவில் கூட இதே மாதிரி பிச்சிப்பூ எனக்கு வந்து இன்னும் நிறைய கனெக்ட் ஆகும். ஆனால் இது எங்கள் வட்டார கதை. அது பிச்சிப்பூங்கிறது இன்னொரு தாத்தாவோட நாவல். அது வந்து இந்த குமார கோயிலில் எப்படி வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே போனாங்க, அதுக்கான ஒரு போராட்டம், அதோட ஒரு பெண்ணோட வாழ்க்கையும் சேர்ந்து வரும். அதுல எல்லாம் நிறைய புதிய வார்த்தைகள், பழைய வீடுகள் எப்படி இருக்கும், ஒரு கோக்கதவுன்னு ஒன்று வரும். கோக்கதவுனா என்னன்னு தெரியாமல் முதல்ல அது என் அந்த அது வந்து அந்த சீனோட ரொம்ப கனெக்டடாக இருக்கும். ஒரு பொண்ணு இருப்பா, அந்த ஊரில் வந்து தீவெட்டி கொள்ளையர்கள் வருவாங்க, அங்கேருந்து தப்பிக்கணும், இந்த எல்லாரும் அந்த ஊரை விட்டு ஓடிடுவாங்க. ஒரு பொண்ணு மட்டும் அவங்கள எதிர்த்து போராடணும்னு நினைப்பா. இந்த கோக்கதவுக்கு மேலே அது ஸோ கோக்கதவுங்கிறது வீட்டில் இருக்கிற மெயின், அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கிற என்ட்ரன்ஸ் டோர். அதுக்கு மேலே வந்து பழைய வீடுகளில் ஒரு ஷெல்ஃப் இருக்கும். அதில் இந்த பொண்ணு, அவள் ஒரு பெரிய ஆசாத்தி, ஒரு வீராங்கனை, அவள் வந்து மேலே ஒரு அரிவாள் வச்சுட்டு உட்காந்துருப்பா. அப்போது இந்த தீவெட்டி கொள்ளையர்கள் ஒவ்வொருத்தராக உள்ளே வர வர அவங்கள வந்து அவள் வந்து பாலை அருவாளால் வெட்டுவா. அப்படி இந்த மாதிரி நம்ம ஊர்லேயே நம்ம வழக்கொழிஞ்சு போன வார்த்தைகள், பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் நான் இது மூலமாக கற்றுக்கிறேன், புதிய வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிறேன். அதனால் என் எழுத்துலகம் அல்லது என் மொழிபெயர்ப்புலகம், அதுதான் என்னோட தலைப்பு. அது ரொம்ப அழகானதாக இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு கலை இலக்கிய பெருமன்றத்துக்கு ரொம்ப நன்றி. அம்மாவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இங்கே வர்ற அனுபவங்கள் நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, சின்ன வயசோட இணைந்த இந்த முகாங்கள். ஆனால் நான் வந்து அவ்வளோ கனெக்ட் ஆகலை. இப்போ தான் வந்து ஒரு 4-5 வாட்டி வந்திருக்கேன். அதனால் எனக்கு வந்து இன்னும் உங்களோட எல்லாம் இணைஞ்சு எல்லாரோடையும் பழகி அதுக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி.